கிறிஸ்துவுக்குள், இப்ப நான் பேசும்போது எப்படி சொல்றேன்? கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்களுக்கு பேரே கிறிஸ்துவுக்குள். அப்ப நீதிமான்னா யார் தெரியுமா? கர்த்தர் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி ஓடி. Who is righteous man? யார் நீதிமான்? அவர் நாமத்துக்குள்ளே ஒளிந்து கொள்ளுகிறவன். அவர் நாமத்துக்குள்ளே ஒளிந்துக்கிறவனுக்கு பேர் தான் நீதிமான். நீங்க ஜெபம் பண்ணும்போது என்ன பேர்ல ஜெபம் பண்றீங்க? இயேசுவின். பிசாசை என்ன பேர்ல துரத்துறீங்க? வியாதி என்ன பேர்ல அதட்டுறீங்க? அப்ப எப்ப எல்லா நேரத்திலும் நீங்க ஒரு நாமத்துக்குள்ள தான் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேர் தான் நீதிமான். ஆமென். நீதிமான் மட்டும்தான் அதுக்குள்ள ஓடி சுகமா இருப்பானா.
இயேசுவின் நாமத்திலே ஒளிந்திருக்கிறவர்களே நீதிமான்கள் அப்படின்னு ஜஸ்டின் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? நீங்க என்ன சொல்லி ஜெபம் பண்ணீங்க? கா எப்படி நீங்க என்ன சொல்லி ஜெபம் பண்ணீங்கன்னா கான்னு ஒரு சவுண்டு. அதுக்கப்புறம் பிசாசு எது எது எதை சொல்லி நீங்க விரட்டுவீங்க? விசிலு. இந்த மாதிரி வியாதியை நீங்க எதை சொல்லி விரட்டுவீங்க? அதுக்கு ஒரு விசிலு. இந்த மாதிரி ஜஸ்டின் என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுடைய சர்ச்சுக்கு வரவங்களுக்கு நிறைய பிரியாணி வாங்கி கொடுத்துருக்காரு. பிரியாணி சாப்பிட்டு பசங்க என்ன செய்யுதுன்னு தெரியாத இவர் சொல்றதுக்கெல்லாம் ஒரு விசில் அடிச்சுக்கின்னு கூச்சலிட்டுக்கின்னு கூக்குரலிட்டுன்னு இருக்காங்க அங்கே. இதை ஜஸ்டின் என்ன சொல்றாரு, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் அவர் தான் நீதிமான் அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எதை சொல்லுகிறீர்களோ அது உங்களுக்கு நடக்கும் அப்படின்றார். இயேசு கிறிஸ்துவின் நாமம், நாமம் என்றால் என்னங்க? இயேசு கிறிஸ்துக்கு பிறக்கும் போது மரியாள் வயிற்றில் இருக்கும்போது தேவதூதன் வந்து என்ன சொல்றாரு? நீ ஒரு குமாரனை பெறுவாய், அதற்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு மட்டும்தான் ஒரு பேரை சொல்லிட்டு அந்த ஒரு தேவதூதன் போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் கிறிஸ்து என்ற ஒரு பேர் வந்து அங்கே ஜாயின் ஆகுது. இயேசு கிறிஸ்து அப்படின்ற பேர் முழுசா வந்து ரெண்டு பேராக ஜாயின் ஆகுது. இதனுடைய ரகசியம் மறைபொருள் வந்து ஜஸ்டினுக்கு தெரியாது. ஜஸ்டின் என்ன செய்வார்? ஃபுல்லாக பிரியாணி சாப்பிட்டு அவரு அவங்க பிள்ளைகளை அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை ஒரு கட்டடத்தில் உட்காந்து கூச்சலிட்டு விசில் அடிச்சுன்னு இருப்பாங்க. இந்த மாதிரி ஜஸ்டினே, இந்த பைபிள்ன்றது உனக்கு புரியாது தம்பி. இந்த பைபிள் வந்து உனக்கு மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்த உலகத்துக்கு மக்களுக்கு எழுதப்பட்டது இந்த பைபிள். வாழ்ந்தவங்க, வாழ்கிறவங்க, இனிமேல வாழ போகிறவங்க சேர்த்து தான் இந்த பைபிளானது இங்கே எழுதப்பட்டு இருக்குது. நம்ம இருந்தவங்க, இருக்கிறவங்க, இருக்க போறவங்க மனிதர்கள் வந்து என்ன செய்யணும், இதுக்கு முன்னால் என்ன செய்தாங்க, இப்போ என்ன செய்துன்னு இருக்காங்க, இது இனிமேல் வரவங்களும் என்ன செய்ய போறாங்க, அதை மையமாக வச்சு தான் இந்த பைபிள் எழுதப்பட்டிருக்குது. அது இந்த ஜஸ்டினுக்கு தெரியாது. இப்படி மக்களை வந்து ஒரு மாயஜாலத்தில் நீ மாயஜாலம் காட்டுகிறார்.
நீதிமான் மறைவில் இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. ரன்னிங் ரேஸ் போறாரு அங்கேயே. இந்த மாதிரி ஒரு புது புதுசாக வராங்க பாருங்க. ஒருத்த ஒழிஞ்சான்னு பார்த்தா புதுசு புதுசாக வரான். எதை இந்த பைபிளை வச்சு குழப்பறதுக்கு, மக்களை குழப்பறதுக்கு, மக்களுடைய வாழ்க்கையை இந்த வேதத்தை வச்சு வீணடிக்கிறதுக்கு புதுசு புதுசாக வரான். இந்த நாமம்ன்றது அந்த ஜஸ்டினுக்கு தெரியாது. ஏன் இந்த நாமன்ற பேர் இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் வந்தது, தேவதூதன் சொல்லாத ஒரு நேம் இது, அவர் வாயிலிருந்து வராத ஒரு நேம் இது, அவர் பிறக்கும் போது இல்லாத ஒரு நேம் பாதியில் வருது. நாமம் கிறிஸ்து அப்படின்ற பேரு, இயேசுன்றது முதல்ல, ரெண்டாவது கிறிஸ்து. ஏன் நடுவில் இந்த பேர் வருது? நாமம் என்றால் நம்முடைய பைபிள் ரகசியத்தின் மறைபொருள்படி பார்த்தா நாமம் என்றால் நாம் படித்து வாங்குகிற பட்டத்தை குறிக்கிறது. என்ன அது இந்த ஜஸ்டினுக்கு தெரியாது. ஏன்னா இவர் எழுதல அந்த பைபிளை, இவர் எழுதல, இவருக்கு தெரிஞ்சவங்களும் இந்த பைபிளை எழுதல. யாரு? கடவுள் எழுதுனது, கடவுள் கர்த்தர் எழுதுனது. அவருடைய நேசர்களை, அவருக்கு விரும்பியவர்களை அவர் தேர்ந்தெடுத்து எழுத வைக்கிறார். இப்படியா உருவாக்கப்பட்டது தான் இந்த பைபிள். ஒரு கரு எப்படி உருவாகுதோ வயிற்றுல, அந்த மாதிரி இந்த பைபிள் அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் உருவாகிடுச்சு. அது முழு உருவம் பெற்று இன்னைக்கு நம்ம கிட்ட வந்துக்குது. ஒரு பிள்ளை எப்படி உருவாகி பெற்றவரை வந்து அடைகிறதோ அது போல இந்த பைபிளானது வந்து மனிதர்களை அடைந்திருக்கிறது. ஒரு பிள்ளையை எப்படி நாம் வளர்க்க வேண்டும் என்ற வளர்க்கிறோமோ அது போல இந்த பைபிளை நாம் விளக்க வேண்டும், விளக்கி சொல்ல வேண்டும். நம்ம பிள்ளைகளை நம்ம சரியா வளர்க்காத போது இந்த பைபிள் புரியாது. நம்மை நாம் சரியான வழியில் நகர்த்தாத போது இந்த பைபிள் புரியாது. இது ஒரு மனிதன், ஒரு கருவானது வளர்ந்து உருப்பெற்று தாயின் வயிற்றிலிருந்து வெளிவருவது எப்படியோ அந்த மாதிரி தான் இந்த பைபிள் உருவாகி இருக்குது. இந்த ஜஸ்டினுக்கு தெரியாது. அவர் என்ன செய்யறாரு? விசிலடிக்கும் கூட்டத்தை ஏற்படுத்திக்கின்னு அங்க விசில் அடிச்சுக்கின்னு அவருக்கு என்னன்னா இவர் சொல்றத கரெக்டு நினைப்பு. ஆனா பைபிள் அது இவருடைய விளக்கத்தில் ஏத்துக்காது. இந்த சமுதாயம் இவர் வேதத்திலிருந்து கொடுக்கிற விளக்கத்தை ஏத்துக்காது. இதை மக்களுக்கு இவர் பைபிளிருந்து கொடுக்கிற விஷயம் ஒன்றும் பயன்படாது. இந்த ஜஸ்டின் போன்றவர்கள் வந்து மக்களை குழப்பிக் கொண்டு திசை திருப்பி கொண்டு இருக்காங்க. வாழ்க்கை எனும் வண்டியை திசை திருப்பிட்டாங்க. எப்படி வாழ்க்கை எனும் வண்டி போற வழி ஒன்று, போய் சேர வேண்டிய இடம் ஒன்று. வாழ்க்கை எனும் வண்டி, அந்த வண்டியை இந்த மாதிரி குழப்பி குழப்பி வேதத்தை தவறான விளக்கத்தை கொடுத்து இவங்க திசை மாறி போச்சு வண்டி. அதனால நம்முடைய வாழ்க்கை எனும் வண்டி போய் சேரவில்லை. இன்னும் ஒரு நல்ல வழியை விட்டு ஒரு கல்லு முள்ளு இல்லாத வழியை விட்டுட்டு இவங்க கரடு முரடான வழியில திருப்பி விட்டாரு. யாரு? ஜஸ்டின் அவர்கள். நல்லா பிரியாணி போட்டு விசில் அடிச்சுக்கின்னு பாட்டு பாடின்னு டான்ஸ் ஆடின்னு இருந்தா இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் நல்லது நடந்துடும் அப்படின்னு நினைப்பு. நம்ம செய்தெல்லாம் சரி, நம்ம பைபிளுக்கு ஏற்றத்தான் செய்கிறோம் சொல்கிறோம், நம்ம புதுசாக சரியாக சொல்கிறோம் அப்படின்னு இந்த ஜஸ்டின் சொல்லி நினைச்சிருக்காரு.
நாமம் அப்படின்றது அவர் வாங்கிய பட்டம். இயேசு கிறிஸ்து படித்து வாங்கிய பட்டம். நாம் எப்படி 1வது 2வது 3வது 4வது 5வது 6வது 7வது 8வது 9வது 10வது 11வது 12வது படித்து காலேஜ் படித்து ஒரு பட்டம் வாங்குறோமோ, அது போல இயேசு கிறிஸ்துவும் படித்து வாங்கிய பட்டம் அது. அது இந்த ஜான் ஜெபராஜுக்கும் தெரியாது, ஜஸ்டின் தெரியாது. நல்லா பிரியாணி சாப்பிட, சிக்கன் பிரியாணி நல்லா சாப்பிட்டு விசில் அடிச்சுன்னு தெரிவாங்க. ஜஸ்டின் இது ஜான் ஜெபராஜ் வந்து ரொம்ப நேக்காக தப்பிச்சுக்குவார். ரொம்ப டீப்பாக போய் அது வசனத்தை சொல்ல மாட்டார். ஏன்னா அது தவறாக போய்டும் அவருக்கு தெரியும் நல்லாவே. மேலோட்டமாக ஒரு விலக்கிட்டு டான்ஸ் ஆட்டு பாட்டு பாட்டு போயிடுவார். இந்த ஜஸ்டின் பயங்கர ஒரு குழப்பவாதி. மனிதனை மூளையை குழப்பிக் கொண்டிருக்கிற இந்த ஜஸ்டின், அவருக்கு இந்த பைபிள் ரகசியமும் மறைபொருளும் தெரியாது. இந்த பட்டம் என்பது ஒரு மனிதன் இந்த உலகத்திலே படித்து வாங்குகிற பட்டத்திற்கு சமமாக இருக்கிறது. நாமம் ஒரு நம்முடைய பெயர் அப்பா அம்மா வைக்கிறது ஒரு பெயர். ஆனால் நாம் படித்து வாங்குற பட்டத்தோட அந்த BA, MA, MPhil, BEd இந்த மாதிரி degree course, engineering course, BE நம்ம பக்கத்தில் போட்டுக்கிறோம். எப்படி அப்பா அம்மா வச்சு பேருக்கு பக்கத்தில் நாம சம்பாதிச்சு, நாம படித்து, நாம பாஸ் பண்ணி, நாம மார்க் வாங்கி, நாம எக்ஸாம் எழுதி வாங்கிய பட்டம் அது. அது இந்த ஜஸ்டினுக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு விசிலடிக்கும் கூட்டத்தை தன் கூட வச்சுக்கிட்டு மக்களை குழப்பி கொண்டு திசை திருப்பி கொண்டு இருக்கிறார். இதற்காக பல ஆயிரம் கோடிகளையும் செலவு செய்த மக்களுடைய ஏழைகள் பணத்தை இன்னைக்கு சூறையாடி கொண்டிருக்கிறார் இந்த ஜஸ்டின் அவர்கள். ஏழைகளுடைய பணத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார் இந்த ஜஸ்டின் அவர்கள். இந்த பைபிளானது புரியறதுக்கு ஜஸ்டின் உங்களுடைய சொந்தக்காரங்க யாரும் எழுதுறது என்ன, இது ஒரு கதை புக்கு இல்லை உனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. இது வந்து ஊமான ஊமேயம் ஊம உருவு இவைகளெல்லாம் வச்சு அங்கே எழுதிக்குது, இலக்கணத்தோடு எழுதிக்குது. நாளைக்கு நடக்க போறத மறைச்சு மறைச்சு எழுதிக்குது. நாம் கற்கும் கல்வியை அங்க மறைந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே நாம் கற்கும் கல்வி மறைந்திருக்குது. ஜஸ்டின் நன்றாக கேட்டுக்கோ. இனிமேலாவது இது போன்ற குழப்பங்களை விட்டுட்டு ஒரு 4 பேருக்கு கல்வி சொல்லிக் கொடு, 4 பிள்ளைகளுக்கு கல்வி சொல்லிக் கொடு. உங்ககிட்ட பணம் அதிகமாக இருந்தா ஒரு ஸ்கூலை கட்டு, 4 பிள்ளைகளுக்கு நல்ல தரமான கல்வியை கொடு. அப்ப சொத்துல ஆட்டம் போடாத ஜஸ்டின். ஏன்னா நாங்கள் வறுமையிலையும் வியாதியிலையும் இல்லாமையிலையும் எல்லாத்துலையும் கஷ்டப்பட்டுட்டு வந்து நிற்கோம். நீ அப்பா சொத்துல ஆட்டம் போட்டு இன்னைக்கு மக்களை தவறான வழியில் நடத்துங்கிற ஜஸ்டின். இன்னைக்கு உங்கள்கிட்ட பொருள் இருக்குது, பணம் இருக்குது என்று மக்களை குழப்பிட்டு தெரியாது. அதை வச்சு போய் 4 பேருக்கு கல்வி சொல்லிக் கொடு, ஒரு நல்ல ஸ்கூலை கட்டு. என்ன இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக உன்னுடைய நேரத்தை காலத்தை செலவு செய். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.